வணக்கம். ரஜினிகாந்த் சினிமாவுக்குள்ள வந்து ஏறத்தாழ 50 வருஷம் ஆக போகுது. வர்ற ஆகஸ்ட் வந்துச்சு அப்படின்னா 50வது வருஷத்தை கொண்டாடுறாரு. ஒரு சில பேர் பிறந்த நாளை கொண்டாடுவாங்க. ரஜினிகாந்த் 50 வருஷத்தை கொண்டாட போறாரு. 50 வருஷத்தை கொண்டாடுறது முக்கியம் இல்லை. 50 வருஷமா ஒரு கலைஞன் முன்னணியில இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி ரஜினிகாந்த் 50 வருஷமா தன்னை தக்க வச்சுக்கிட்டு முன்னணியில இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இன்னொன்று, அதுக்கான சூட்சுமம் என்ன, அந்த ரகசியம் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியுடைய நிறைவுல சொல்றேன். நான் விடாம இந்த காணொலியை பாருங்க. ரஜினிகாந்துடைய பூர்வீகம் மகாராஷ்டிரா. பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கர்நாடகம். ஆனா ஒரு நடிகரா நிலை பெற்றது தமிழ்நாட்டில். ரஜினிகாந்த் இன்னைக்கு சினிமாவில் அந்த அவர் தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது அவருடைய இந்த முகம் வந்து ரொம்ப முக்கியமான காரணம். ஒரு கிராமத்து முகமாக, ஒரு எளிமையான மனிதனுடைய முகமாக இருக்கும். ஆனால் முறையாக கண்டக்டர் அப்படிம்பாங்க. அதுக்கு பிறகு அவர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தவர். படித்த பிறகு பாலச்சந்தர் கண்ணில் படுறார். பாலச்சந்தருக்கு ஏற்கனவே இப்படி ஒரு ஆளை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஸ்ரீகாந்தும் பாலச்சந்திரன் நண்பர்கள். ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகாந்த், அவர் ஒரு அரசு ஊழியர். ஸ்ரீகாந்துக்கும் பாலச்சந்தருக்கும் ஏதோ ஒரு சின்ன இடத்துல தகராறு வந்துடுது. இந்த தகராறை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு முறை நடிக்க கேட்கிறாரு பாலச்சந்தர். ஸ்ரீகாந்த் முடியாதுங்கிறாரு, சம்பளம் கூட கேட்கிறாரு, வேற ஏதோ சொல்றாரு. அது என்ன பண்ணாரு என்ன சொன்னாருங்கிறத கடைசி வரைக்கும் ஸ்ரீகாந்த் வெளியில சொல்லல, பாலச்சந்தரும் வெளியில சொல்லல. அப்ப என்ன அப்படின்னா, உன்னை நான் சாட்சி காட்டுறேன் பாரு அப்படின்னு மனசுக்குள்ள சபதம் இருக்கிறாரு பாலச்சந்தர். அப்பதான் அவர் கண்ணுல ரஜினிகாந்த் படுறாரு. அப்ப ரஜினிகாந்த் கிடையாது, அப்ப இவர் பேரு சிவாஜி ராவ். சரி, இவரை ரஜினிகாந்த் தான் மாத்துறார். முதல் படம் அபூர்வ ராகங்கள் திரைப்படம். நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு பெரிய ரோல் எல்லாம் கிடையாது ரஜினிகாந்துக்கு. ஆனா முக்கியமா நம்ம கண்ணுல பளிச்சுன்னு படக்கூடிய ரோல் யாரு? ஸ்ரீவித்யாவுடைய கணவனா இருக்கக்கூடிய அந்த ரோல்.
பைரவி வீடு இதானே?
ஆமா, நீங்க யாரு?
அவருடைய புருஷன்.
அந்த ரோல்ல ரஜினி வந்து ஈர்க்கப்படுறாரு. அந்த ரோல்ல ஈர்க்கப்பட்டா அதுக்கு பிறகு சின்ன சின்ன படங்கள் நடிக்கிறார் ரஜினிகாந்த். சின்ன சின்ன படங்கள் அப்படின்னா எந்த ரோல் கிடைச்சாலும் நடிக்கிறார். நடிச்சு அதுல தன்னை தக்க வச்சுக்கிறார். இன்னும் குறிப்பா சொல்ல போனா ரஜினிகாந்துடைய ஆரம்ப காலகட்டத்துல பல பேர் ரஜினிக்கு மாற்றா சொன்னாங்க, பல பேர் வந்து ரஜினிக்கு எதிராக நின்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஜெயக்குமார் அப்படின்னு ஒரு நடிகர் இன்னைக்கு அப்படி ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி விஜயகுமார் ரஜினிக்கும் போட்டி, ரஜினிக்கும் கமல்ஹாசனுக்கும் போட்டி, ரஜினிக்கும் ஜெய்கணேஷுக்கும் போட்டி, இப்படி நிறைய போட்டி நடிகர் நிறைய பேர் இருந்தாங்க. அதுல குறிப்பா ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னா அந்த ஜெயக்குமார் அப்படிங்கிற நடிகர், பல பேர் என்ன செய்வாங்களாம் அப்படின்னா ரஜினியை ஒதுக்கிடுவாங்களாம். ஏன் ஒதுக்கிடுவாங்க அப்படின்னா, இவர் கன்னடத்துக்காரரு, ஜெயக்குமார் தமிழ்நாட்டுக்காரரு அப்படின்னு ஜெயக்குமாருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களாம். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ரஜினி ஒவ்வொரு முறையும் தன்னை வந்து ஒரு பரீட்சாத்த முயற்சியில சோதனையில பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அந்த வகையில தான் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரகுபதி ராகவ ராஜாராம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். ரகுபதி ஒருத்தர், ராகவ ஒரு ஆள், ரிஷிதா ராஜாராம் ஒரு ஆள். இதுல மூணாவதா ஒரு கேரக்டர்ல நடிச்சவர் தான் ரஜினி. அதுல விஜயகுமார் ஒரு கேரக்டர், அந்த ஜெயக்குமார் ஒரு கேரக்டர்.
தேரோடும் அழகினிலே இந்த ராஜாத்தி.
அவங்கெல்லாம் ஹீரோ, இவர் கிட்டத்தட்ட வில்லன். ஆனா விஜயகுமார் பின்னாடி ரஜினிக்கு அப்பாவா மாமனாரெல்லாம் நடிச்சிட்டார். அந்த ஜெயக்குமார் எங்க இருந்தாரு அப்படின்னு தெரியல. பின்னாடி அந்த ஜெயக்குமார் பல படங்கள்ல வில்லனா நடிச்சாரு. இன்னும் சொல்ல போனா ஒரு நேரம் அந்த ஜெயக்குமார் ரஜினியை விட 10,000 ரூபாய் சம்பளம் கூட வாங்கினவர். முக்தா பிலிம்ஸுடைய அந்தமான் காதலி படத்துக்கு அவரை கேட்க போயிட்டு அப்படிலாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. அப்படிலாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஜெயக்குமார் இன்னைக்கு ஆளக்கா. அதே மாதிரி ஸ்ரீகாந்த் எப்படி ரஜினிக்கு ஸ்ரீகாந்துக்கு மாற்றா ரஜினிகாந்த் அப்படின்னு பேர் வச்சு பாலச்சந்தர் கொண்டு வந்தாரோ, அதே பாலச்சந்தருடைய படங்கள்ல ஸ்ரீகாந்த் பின்னாடி நடிக்கல. நான் ரஜினியுடைய படங்கள்ல 80களுக்கு பிறகு 1-2 படங்கள்ல ஸ்ரீகாந்த் துக்கடா வேடத்துல நடிச்சிட்டு போனார். அதே மாதிரி விஜயகுமார். இன்னொன்று இருக்கு, அவர் யார் அப்படின்னா சிவகுமார். சிவகுமாருக்கு பல படங்கள்ல சிவகுமார் ஹீரோவா இருப்பாரு, இவர் வில்லனா இருப்பார். பின்னாடி காலம் மாறுனுச்சு, சிவகுமார் வில்லனாகி ரஜினி ஹீரோவான கதையும் உண்டு. அதுலையும் குறிப்பாக நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் கவிக்குயில் படத்தில் கிட்டத்தட்ட வில்லன் மாதிரி ஸ்ரீதேவிக்கு அண்ணன் கேரக்டர் யாரு? ரஜினிகாந்த். அதே போனா ஒரு கேள்விக்குறி கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரஜினி ஹீரோ, சிவகுமார் வில்லன். யாரும் எதிர்பார்க்காதது. ஏன் அப்படின்னா ரஜினி நான் அந்த கேரக்டரில் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்ல, வேற வழியே இல்லை அப்படின்னு பிறகு சரி ரஜினி அதை நடிக்கட்டும், நான் இதை நடிக்கிறேன் அப்படின்னு சிவகுமார் மாத்திக்கிட்டார். அப்படி நடிச்சு மாத்திக்கிட்ட காலமும் உண்டு. நீங்க இன்னொரு பக்கம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ரஜினிகாந்துடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும். அதுலேயும் பாலச்சந்தர் படங்கள்ல ஆரம்பத்தில் அவர் அறிமுகமான அபூர்வ ராகங்களாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு மூன்று முடிச்சு படமாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு அவர்கள் படமாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு தில்லுமுள்ளு படமாக இருக்கட்டும், எல்லா படங்கள்லையும் தன்னுடைய தனித்துவத்தை ஒரு பக்கம் நிரூபிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த ஸ்டைல் அப்படிங்கிறது இருக்குல்ல, ரஜினி ஸ்டைல் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. ரஜினியுடைய நடை இருக்குல்ல, அது சிவாஜி எங்கேயோ ஒரு இடத்துல நடந்த ஒரு நடை தான். 50 வருஷமா அந்த நடை தான் ரஜினி நடந்துகிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கிளாஸ் தூக்கி போடுறது கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒன்று நீ பண்ணுப்பா அப்படின்னு பாலச்சந்தர் சொல்ல, ஏதாவது உனக்குன்னு ஒரு வித்தியாசமா வச்சுக்கன்னு சொன்ன பிறகுதான் அவர்கள் படத்துல கண்ணாடியை மாத்தி பண்ணுவார்.
பாம்போட கால் பாம்புக்கு தானே தெரியும். பாம்போட கால் பாம்புக்கு தானே தெரியும்.
அதே மாதிரி மூன்று முடிச்சு படத்தில் சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிப்பார். இந்த சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிச்சதெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் ஒரு சில பேர் பண்ண ஸ்டைல், அந்த ஸ்டைலில் இவர் அப்படியே பிடிச்சிக்கிட்டார். அதுக்கு பிறகு என்ன பண்ணுறது அப்படின்னா, அடுத்த சிகரெட்டு வத்திப்பட்டி இல்லாமல் தீக்குச்சியை வச்சு அடுத்தவன் கையில் உரசி பற்ற வைக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்களை ரஜினிகாந்த் பண்ணார். இது ஒன்றொன்னா அவர் பண்ண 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 இப்போ வரைக்கும் ரசிகர்கள் ஒரு பக்கம் ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பாலச்சந்தர் அவருக்கு ரொம்ப முக்கியமான படங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா, இன்னொரு பக்கம் ரஜினியை ஏற்றி விட்டதுல ரொம்ப முக்கியமானவர் யார் அப்படின்னா அது மகேந்திரன், உதிரிப்பூக்கள் மகேந்திரன். உதிரிப்பூக்கள் மகேந்திரனுடைய முள்ளும் மலரும் திரைப்படம்
ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளிங்கிறவன் பொழிச்சுக்குவான் சார். கெட்ட பையன் சார் அவன்.
அந்த அளவுக்கு வெற்றியாகும், அந்த அளவுக்கு ரஜினிக்கு பேர் எடுத்து கொடுக்கும்னு யாருமே எதிர்பார்க்காத தருணத்துல அந்த படம் வந்து வேலை நடக்குது. ஒரு சில பேர் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் முடிஞ்சு போயிடும். ஆனால் ரஜினிக்கு என்னன்னா, முள்ளும் மலரும் படத்துக்கு முதல்ல ஹீரோயின் யார் அப்படின்னா நடிகை லதா. எம்ஜிஆர் கட்டளை போட வேற வழியே இல்லைன்னா அந்த படத்தையே டிராப் பண்றாரு வேணு செட்டியார். வேற வழியே இல்லாம அதுக்கு பிறகு ஃபடாபட் ஜெயலட்சுமி போட்டு படத்தை பண்றாங்க. அதுக்கு பிறகு அந்த படம் வளருது. படம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு சூழல்ல அந்த படத்துல செந்தாளம்பூவில் பாட்டுக்கு ஒரு சில விஷயங்களுக்கு கமல்ஹாசன் பணம் கொடுத்து கமல்ஹாசன் உதவி பண்ணி அந்த படத்தை வெளியிடுறாங்க. அதுக்கு பிறகு கவனிச்சு பாருங்களேன், அதுக்கு பிறகு கை கொடுக்கும் கை திரைப்படம், அதே மகேந்திரன் படம் தான். கை கொடுக்கும் கைக்கு பிறகு மகேந்திரன் நினைக்கிறாரு, சரி அடுத்த படம் ரஜினியை வச்சு பண்ணலாம் அப்படின்னு. ரஜினி கை கொடுக்கல. ஏன் அப்படின்னா, போதும், நீங்க என்னை ஏற்றி விட்டுட்டீங்க, இந்த மாதிரி படங்கள் எனக்கு வேண்டாம், நான் என் ரூட்டை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் யாரு, பாலச்சந்தர். அபூர்வ ராகங்களா, அவர்களா, மூன்று முடிச்சா, தில்லுமுல்லா, போதும். தில்லுமுல்லு என்ன அப்படின்னா ரஜினிக்கு பெரிய பேர் எடுத்து கொடுத்துச்சு. ஆனால் வணிக ரீதியாக பெரிய லாபம் கிடையாது. ரஜினி பார்த்துட்டாரு, போதும் சார் அப்படின்ட்டு. அதே மாதிரி ரஜினிக்கு கிட்டத்தட்ட காட்ஃபாதர் மாதிரி இருந்தவர் யார் அப்படின்னா சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர். அவர் தான் பைரவி படத்தில் முதல் முதலாக ஹீரோவாக்குறார். நீங்கள் கேட்கலாம், அது கலைஞானம் படம் இல்லை அப்படின்னு கேட்கலாம். கலைஞானம் படம் தான், ஆனால் ரஜினியை போடு, ரஜினி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு நிதி உதவி பண்ணவர் தேவர். அதுக்கடுத்து தாய் மீது சத்தியம் திரைப்படம், அதுவும் தேவர் படம் தான். தாய் மீது சத்தியம் நல்ல வெற்றி. அதுக்கடுத்து அன்னையோர் ஆலயம் திரைப்படம்,
என்ன அது புலி வேட்டை ஆட்ட காட்டுறீங்க?
<laughs> ஆட்டை காட்டி புளிய பிடிக்கிற வேட்டை இது.
அன்னையோர் ஆலயமும் வெற்றி. ரெண்டுமே நீங்கள் தேவர் படங்கிறது சான்று என்ன அப்படின்னா, யானை, குதிரை, நாய் எல்லாத்தையும் வச்சு இந்த படத்தை பண்ணியிருப்பாங்க. அன்னையோர் ஆலயம் எதிர்பாராத வெற்றி.
ஆனால் அதுக்கு பிறகு தேவர் இறந்த பிறகு ரஜினி ஒரு சில இடங்களை நன்றி மறக்காமல் இருந்திருக்காரு. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எப்படின்னா, கலைஞானத்துக்கு ஒரு பக்கம் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு தேவர் இறந்த பிறகு அவர் பையன் தண்டாயுதபாணி கொஞ்சம் வளரட்டும், அவர் கடன்ல இருந்து மீளட்டும் அப்படின்ட்டு தர்மத்தின் தலைவன் படம் நடிச்சு கொடுக்குறாரு. தர்மத்தின் தலைவனுக்கு பிறகு கூட மீள முடியலை. இன்னைக்கு சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவருடைய மகன் தண்டாயுதபாணி முத்துப்பேட்டையில் இருக்கார், மாமனார் வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 பேருக்கும் ஒரு பக்கம் வேண்டாம், எனக்கு நீங்க வேண்டாம், யாரு மகேந்திரன் வேண்டாம் போதும், அதே மாதிரி பாலச்சந்தர் வேண்டாம் போதும், எனக்கு யார் வேணும் அப்படின்னா எஸ்பி முத்துராமன் போதும் அப்படிங்கிற இடத்துக்கு முடிவு பண்ணிட்டாரு ரஜினிகாந்த். காரணம் என்ன அப்படின்னா, ரசிகர்களை பல்ஸ் பார்த்துட்டார், போதும்பா அப்படின்னு. இதுக்கு நடுவில் ரஜினிக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். திடீர்னு ரஜினிக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு அப்படிங்கிற வகையில் மருத்துவமனையிலிருந்து ரஜினி தேறுவாரா வருவாரா அப்படிங்கிற சூழல்ல தான் பொல்லாதவன் படம் வருது. ஒரே நேரத்தில் ஒரே வருஷத்துல பொல்லாதவன் படமும் வருது, முரட்டுக்காளை திரைப்படமும் வருது, இன்னொரு படமும் வருது, பில்லா. மூணுமே அதிரி புதிரி ஹிட்டு, எதிர்பார்க்காத ஹிட்டு மூணு. இந்த 3 படமும் அடிச்ச ஹிட்டுல ரஜினி அந்த இடத்துக்கு போயிட்டார். இன்னொன்று ரஜினி பார்க்கறது என்ன அப்படின்னா, நான் வில்லனாலும் இருப்பேன், ஹீரோ வேணாலும் இருப்பேன், ஆனால் நான் வந்து என்னைய வந்து மக்கள் வந்து கண்காணிக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கு நீங்கள் நல்லா ஒரு உதாரணம் கவனிச்சிங்க அப்படின்னா, நான் வாழ வைப்பேன் திரைப்படம், KR விஜயாவுடைய தயாரிப்பு, சிவாஜி ஹீரோ. இது கிட்டத்தட்ட ஒரு கெஸ்ட் ரோலில் வரக்கூடிய ரோல். ரஜினிகாந்த் செத்துருவார். ஆனால் அந்த படத்தில் ரஜினிகாந்த் வரக்கூடிய காட்சிகள் முழுக்க கைதட்டல் பலமாக இருக்கும்.
மைக்கேல் டிசோசா யார் நீ?
சிவாஜிக்கே லேசாக பொறாமை எட்டி பார்த்துச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரஜினிகாந்த் வர்ற நேரம்லாம் கிளாஸ் வாங்கிட்டார். அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, KR விஜயாவும் சிவாஜியும் குண்டாயிட்டாங்க வயசு காரணமாக. ரஜினிகாந்த் இளைஞன். அந்த இளைஞன் அப்படிங்கிறப்ப அந்த இதெல்லாம் மக்களுக்கு ஒரு பக்கம் பிடிச்சிருச்சு. பிடிச்சி அதுக்கு பிறகு இன்னொன்று உங்களுக்கு அந்த நேரத்தில் வரிசையாக கவனித்து பார்த்தா கமல் கதாநாயகன், ரஜினி வில்லன், கமல் கதாநாயகன், ரஜினி வில்லன், வரிசையாக பல படங்கள் இருக்கும். நீங்கள் அவர் அறிமுகமான படத்துல இருந்து, அதே மாதிரி மூன்று முடிச்சிலிருந்து, அவர்கள்லேருந்து, இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. இளமை ஊஞ்சல் ஆடுகிறது கவனிச்சு பார்த்தீங்கன்னா வில்லனாவே இருப்பார் ரஜினிகாந்த். ஆனால் அந்த படம் கிளைமாக்ஸில் யாரா ஹீரோ அப்படின்னா ரஜினிகாந்த் ஹீரோ அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடும். அதே மாதிரி இன்னொரு திரைப்படம் அவள் அப்படித்தான் திரைப்படம், அதில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோ வில்லனாவே இருப்பார் ரஜினிகாந்த். யோசிச்சு பாருங்களேன், அந்த படத்தில் ஈர்த்துருவார் நம்மளை. சதுரங்கம் திரைப்படம், சதுரங்கத்தில் ஸ்ரீகாந்தை முதல்ல போடுவாங்க. ஆனால் அந்த படத்துலையும் ஸ்ரீகாந்தை தாண்டி ரஜினிகாந்த் பேர் எடுத்துட்டு போயிடுவார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வில்லனாக இருந்தால் கூட தன்னை தக்க வச்சு தன்னுடைய எந்த ஃப்ரேமில் வர்றோமோ அந்த ஃப்ரேமில் மக்கள் தன்னை கவனிக்கணும்னு ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை ரஜினி பண்ணிட்டு போயிடுவார். அதுக்கு பிறகு நினைத்தாலே இனிக்கும் திரைப்படம்,
இந்த சிகரெட்டை மேல தூக்கி போட்டு லபக்குன்னு பிடிச்சிடணும் வாயால். இப்படியா?
ரஜினி கமல் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. இந்த படத்தை பார்த்த கமல்ஹாசன் முடிவு பண்றாரு, ரஜினி நீங்க இனிமே தனியா நடிங்க, நான் இனிமே தனியா நடிக்கிறேன் அப்படின்னு. அந்த படத்தோட தான் கமல்ஹாசன் மைக்கே வேண்டாம் சாமின்ட்டு தூக்கி போட்டுறாரு. அந்த அளவுக்கு ரஜினியுடைய அந்த ஆக்கிரமிப்பு படம் முழுக்க. அதுக்கு பிறகு ரஜினியுடைய வெற்றி இருக்குல்ல, கிட்டத்தட்ட 80க்கு பிறகு அந்த வெற்றி அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அந்த வெற்றியை யாருமே தொட முடியாத ஒரு வெற்றியா போய்கிட்டே இருக்கும் ரஜினி. அதுலேயும் குறிப்பாக பாஷா படம் வந்தப்ப யாரும் எதிர்பார்க்கல. பாஷா படம் வந்தப்ப அன்னைக்கு ஜெயலலிதா அப்படின்னா கிட்டத்தட்ட அப்போ எப்படி எழுதுனாங்கன்னா, இங்கே ஒரு ஹிட்லர்னு தொடர்ந்து எழுதுறாங்க ஜெயலலிதாவை பற்றி. தான் நினைச்சதான் சரி அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜெயலலிதா ஒரு சினிமாக்காரராக இருந்துக்கிட்டு அது தப்போ சரியோ அந்த காலகட்டத்தில் ரஜினிகாந்த் ஆண்டவனாலே இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு அறிக்கை விட்டார். அது பெரிய பிரச்சனையானுச்சு. 96 தேர்தலில் அது எதிரொலிச்சிச்சு. அதுக்கு வந்து நீங்கள் அந்த நேரத்தில் திமுக கூட்டணிக்கு வாய்ஸ் கொடுத்தார் ரஜினிகாந்த். அப்போ திமுக கூட்டணி வந்துச்சு. அப்போ ரஜினிகாந்த் சினிமாவுக்குள்ளே வரப்போறாரு வரப்போறாரு வருது, அரசியலுக்குள்ளே வரப்போறாரு வரப்போறாரு அப்படின்னு எல்லாருமே தொடர்ந்து பேசினாங்க. பேசினா கூட ரஜினி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே 2098 99 பிறகு படம் நடிக்கிற எண்ணிக்கையை குறைச்சார். படம் நடிக்கிற எண்ணிக்கையை குறைச்சா கூட நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹிட்டு படையப்பா ஒரு பக்கம். படையப்பா ஒரு பக்கம் ஹிட் அப்படின்னா அதுக்கு பிறகு பாபா எதிர்பார்க்கவே இல்லை. பாபா அடி சரியான அடி. ஏன் அடியானுச்சு அப்படின்னு ரஜினி பின்னாடி கண்டுபிடிச்சார். ராகவேந்திரா திரைப்படம் ஏன் அடியானுச்சு அப்படின்னு ரஜினி பின்னாடி கண்டுபிடிச்சார். அதுக்கு பிறகு பல படங்கள், சந்திரமுகி உள்பட பயங்கரமான ஹிட்டு. எப்போவாவது ஒரு படம் கொடுத்துக்கிட்டே இருந்தார் ரஜினிகாந்த். புடிச்சுக்கிட்டே இருந்தவர் அரசியலுக்கு வரப்போறார், அரசியலுக்கு வரப்போறார், அரசியலுக்கு வரப்போறார் அப்படின்னு பேசினாங்க. பேசினா கூட ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்ற மாதிரி வந்துட்டு திரும்ப அப்படி போயிட்டார். எனக்கு ஒத்தோராது சாமி இது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் ரஜினிகாந்த். அதுக்கு பிறகு இன்னைக்கு கவனிச்சு பாருங்களேன், மருத்துவமனைக்கெல்லாம் போயிட்டு 2 கிட்னி மாற்றிக்கிட்டு மாற்றின பிறகு மருத்துவமனைக்கு போனால் கூட ரஜினிகாந்த் இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக தன்னை தக்க வச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ இதுக்கு நடுவில் எத்தனையோ நடிகர்கள் போயிட்டாங்க, எத்தனையோ நடிகர்கள் வந்துட்டாங்க. ரஜினிக்கு மாற்றா இருந்த எத்தனையோ கலைஞர்கள் இன்னைக்கு காணாமல் போயிட்டாங்க. ஆனால் இருந்தால் கூட ஒரு கலைஞர் 50 வருஷம் உச்சத்தில் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதுதான் ரஜினியுடைய ரகசியம். இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த நடிகர்களும் பண்ணாத ஒரு ரகசியம் என்ன அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, முதல்ல இது எல்லாரும் சொன்ன ரகசியம் என்ன அப்படின்னா, அரசியலுக்கு வர்றேன் வர்றேன் வர்றேன்னு கிட்டத்தட்ட ரசிகர்களை 25 வருஷம் தக்க வச்சிருந்தார் ரஜினி. 20 வருஷம், 20 வருஷம். இது எல்லாரும் சொல்றது. இன்னொரு ரகசியம் இருக்குங்க. அது என்ன தெரியுமா? ரஜினிகாந்த் தன்னுடைய சினிமாக்களை கண்டிப்பாக பார்த்துடுறது. இது என்னங்க பெரிய விஷயம், என்ன பிரிவியில் தான் எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பிரிவியில் பார்க்கறது கிடையாது. ரஜினி என்ன பண்ணுவாரா அப்படின்னா, தன்னுடைய சினிமாவை கம்பல்சரியாக ஏதாவது ஒரு தேட்டருக்கு மாறு வேடத்தில் போயிட்டு, அந்த மாறு வேடத்துல எப்படி போவாரா அப்படின்னா, பாக்ஸில் போய் உட்கார்றது கிடையாது. அந்த முன்னாடி விசில் அடிக்கிற ரசிகன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் மாதிரி போய் முன்னாடி உட்காந்துக்கிறது. மாறு வேடத்தில் அந்த முதல் வரிசை, அதாவது திரைக்கு முன்னாடி முதல் வரிசை, ரெண்டாவது வரிசை, மூணாவது வரிசை, இதில் போய் உட்காந்துக்கிறது. உட்காந்துக்கிட்டு ரசிகர்களோட உட்காந்து ரசிக்கிறது. ரசிச்சுட்டு அந்த முதல் வரிசையில் இருக்கான் பாருங்க ஆக முன்னாடி, அவன் எந்தெந்த இடத்துலலாம் கை தட்டுவான் அப்படின்னு பார்த்துக்குவாரான் ரஜினி. அவன் எந்தெந்த இடத்துல கை தட்டுறானோ இந்த இடம் தான் ரசிகருக்கு பிடிச்ச இடம். அப்போ இது மாதிரி தான் நம்ம நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி முடிவு பண்ணுவாராம். அது அவர் படம் மட்டும் இல்லைங்க, எல்லாருடைய படங்களும். தமிழ்நாட்டில் ஒரு சின்ன நடிகனுடைய படம் வெளியானா கூட அது கண்டிப்பாக ரஜினி அங்கே இருப்பாராம். ஏதாவது ஒரு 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 வாட்ச்மேன் மாதிரி, ஒரு பெரியவர் மாதிரி, ஒரு செக்யூரிட்டி மாதிரி, இல்லை யாராவது ஒரு வேடத்தில் ரஜினிகாந்த் போயிடுறது. இப்போ வரைக்கும் அது தொடருது அப்படிங்கிறது ஆச்சரியம். இன்னைக்கு வரைக்கும் ரஜினி மாறு வேடத்தில் படம் பார்க்குறாரு அப்படிங்கிறாங்க. ஒருவேளை இங்கே பார்க்கல அப்படின்னா பெங்களூருக்கு போயிடுறது. அது வந்து ரஜினிக்காக பாலாஜி டிராவல்ஸ் ரெகுலராக ஒரு சீட் வச்சிருப்பாங்களாம். ரஜினி கடைசி கால நேரத்தில் வரல அப்படின்னு பஸ்ஸில், அப்படி ரஜினி பஸ்ஸில் போயிட்டு பாலாஜி டிராவல்ஸில் போயிட்டு இங்கேயுமே என்ன பெங்களூர் நம்மளை தெரிஞ்சு போயிருந்தது, அங்கேயும் மாறு வேடத்தில் தான் படம் பார்ப்பாராம். இன்னும் சொல்ல போனால் ஆச்சரியமான விஷயம், ரஜினிகாந்த் ஒரு கவியரங்கம், இந்த கவியரங்கத்துக்கே மாறு வேடத்தில் செக்யூரிட்டி மாதிரி வந்து முழுசாக உட்கார்ந்து இருந்துட்டு அந்த கவியரங்கத்தை கேட்டுட்டு அதுக்கு பிறகு போயிருக்கார். எல்லாருடைய படங்களையும் பார்க்கறது இதுதான் வந்து ரஜினி என்ன அப்படின்னா, நீங்கள் கதை முக்கியமா இயக்கம் முக்கியமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ரஜினிகாந்துக்கு கைதட்டல் முக்கியம். எந்த இடத்துல ரசிகன் கைதட்டுறான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கணிச்சுக்கிட்டு, அடுத்தாள் படத்தில் அவன் கைதட்டுறானா கைதட்டலையா, அவனுக்கு கைதட்டு வாங்காததுக்கு என்ன முக்கியம், என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் கணிச்சுக்கிட்டு ரஜினிகாந்த் இன்னைக்கு வரைக்கும் இயங்குறதுனால தான் ரஜினி 50 வருஷமா இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற இடத்துல இருக்காரு. அந்த வகையில் ரஜினியுடைய இந்த சாமர்த்தியம் வந்து, சாமர்த்தியம் மட்டும் இல்லை, இந்த செயல்பாடு வேற நடிகர்கள்ட்ட இல்லை. ஏன்னா அவங்க நடித்த பிறகு வேற ஒரு உச்சத்துக்கு போயிடுறாங்க, அந்த இடத்துல அவங்க இறங்கி வரல. ஆனால் ரஜினிகாந்த் படம் பார்க்க போறப்ப ஒரு சாதாரண ரசிகனாக இருந்து இன்னைக்கு வரைக்கும் படம் பார்க்குறாரு. அதனால தான் ரஜினியுடைய வெற்றி அப்படிங்கிறது தொடர்ச்சியாக தக்க வைக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.